ஸ்டாலின் அவர்களே நட்சத்திரமாக இருக்கிற நீங்கள் மக்கள் உங்களை நேசிக்கிறார்கள் அரசியலில் உங்களுடைய பங்களிப்பு வேண்டும் என்று விரும்பி வேண்டி கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள் எனவே இந்த மேடையில் இருந்து நீங்கள் இறங்கும் போது அரசியலில் நான் முழுமையான அரசியலில் ஈடுபடுவேன் முழுநேர அரசியலில் ஈடுபடுவேன் என்கின்ற உறுதியை நீங்கள் தெரிவித்துவிட்டு இந்த மேடையிலிருந்து இறங்கினால் நன்றாக இருக்கும் என்று சொன்னேன் தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர் பேசும்போது சொன்னார் சுப்பிரமணி மேடையிலிருந்து இருந்து இறங்கும் போது அரசியலில் முழுமையான அரசியலில் ஈடுபடுவேன் என்று சொல்லிவிட்டு இறங்க வேண்டும் என்று சொன்னார் நான் முடிவெடுத்து விட்டே இந்த மேடையில் ஏறி இருக்கிறேன் நான் முழுமையான அரசியலில் ஈடுபடுவது அந்த வகையில் இந்த அந்த பெருமையும் உண்டு இப்படி பல்வேறு சிறப்புகள் அடங்கிய இந்த சைதாப்பேட்டையில் நடைபெறுகிற இந்த மருத்துவமனை திறப்பு விழாவுக்கு வருகை தந்திருக்கின்ற மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களை வருக வருக என்று அன்போடு வரவேற்கிறேன் மாண்புமிகு நகராட்சி அமைச்சர் அவர்களை வருக வருக என்று அன்போடு வரவேற்கிறேன் இந்த துறையின் செயலாளர் என் டிஎம்எஸ் போன்ற உயர் அலுவலர்களை மகிழ்ச்சியோடு வரவேற்கிறேன்